அனைவரும் மருண்டருண்டு கடிதன வெகுண்டி யம்ப அமர அடி பின் தொடர்ந்து பிணநாறும் அழுகு பிணி கொண்டு விண்டு புழுவுடன் எலும்பு அலம்பும் அவல உடலம் சுமந்து தடுமாறி மனிதரும் இதம் பகர்ந்து வரவர விருந்து அருந்தி மனவழி திரிந்து மங்கும் வசை தீர மறைசதுர் விதந்தெரிந்து வகைசிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ. தினைமிசை சுகங்கடிந்த புனமயில் இளங்குறும்பை திகழ் இருதனம் புணர்ந்த திருமார்பா ஜெகமுழுது முன்பு தும்பி முகவனொடு தந்தை முன்பு திகிரி வலம் வந்த செம்பொன் மயில் வீரா இனிய கனி மந்தி சிந்து மலைகிழவ செந்தில் வந்த இறைவ குக கந்த என்றும் இளையோனே. எழுகடலும் எண் சிலம்பும் நிசிசரனும் அஞ்ச அஞ்சும் இமயவரை அஞ்சல் என்ற பெருமாளே. மனிதரும் இதம் பகர்ந்து வரவர விருந்தருந்தி மனவழி திரிந்து மங்கும் வசை தீர மறைசதுர் விதந்தெரிந்து வகைசிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ. அஞ்சும் இமயவரை அஞ்சல் என்ற பெருமாளே.